Good evening friends, Mind Ease Mental Health Tips. So இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதெல்லாமா மேம் ஒரு ப்ராப்ளமாக பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் இதுவுமே ஒரு பெரிய ப்ராப்ளமாக தான் ஆகுது. என்ன அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ முந்தி மாதிரி வந்து ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது இல்லாமல் இன்றைக்கி வந்து எல்லாமே ரொம்ப ஸ்மால் ஃபேமிலி ஆகிடுச்சு இல்லைங்களா? ஸோ அந்த ஸ்மால் ஃபேமிலின்னு வரும்போது அங்கே வந்து அந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாகிறதுனால, இப்போது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு ரெண்டு பேர் இருக்க இடத்துல ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க, இல்லை ஒரு விஷயம் வாங்குறதோ எதாக இருந்தாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி இதுதான் பிடிக்கும், இன்னொருத்தவங்க இல்லை இல்லை எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு போய் எனக்கு எனக்குன்னு சொல்கிற கான்செப்ட் அதிகமாகும் போது அதில் வந்து ஒரு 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 திருப்தி இல்லாமல் ஒரு நிறைய விஷயங்கள் ஏற்படுது. அப்போது இனிமேல் அதை எப்படி மாற்றிக்கணுங்கிறது தான் டிப்ஸு. அதாவது எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னா, நமக்கு எது பிடிக்கும், அந்த எனக்குங்கிறது போய் நமக்குங்கிற ஒரு வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அதில் ஒரு மேன்மையாகவும் ரொம்ப சுகமான ஒரு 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 தீர்வும் வந்து நமக்கு கிடைக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.